என் அன்பு தங்கமே, சட்டென்று இந்த வராகி என்னுடைய நெற்றி பொட்டை நீ தொட்டாயல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சோதனைகளையும் நீக்கி உனக்கான நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க இந்த வராகி இன்று வந்திருக்கின்றேன். நான் உன்னை தேடி வந்து தருகின்ற அதிர்ஷ்டத்தை ஒரு நாளும் நீ பெற்றுக்கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நன்றாக உணர்ந்து வைத்திருக்கின்ற இந்த தாயானவள் இன்று உன் வாழ்க்கைக்கான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன் என்றால் அதை ஒருபொழுதும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, நல்லதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். உனக்கு கஷ்டங்கள் வந்தது எல்லாம் இந்த நல்லதை உன் முன்னால் நடத்துவதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டிய உனக்கு இந்த பிரச்சனைகளை தாண்டுவது ஒன்றும் அத்தனை கடினமான விஷயம் கிடையாது. இதையும் உன்னால் நிச்சயமாக கடந்து செல்ல முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்ற எண்ணம் மட்டும் உன் வாழ்க்கையில் இருந்துவிட்டால் போதும். எல்லா காலநிலைகளும் உனக்கானதாக மாறிவிடும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களை எதிர்பார்த்து நிற்காதே. நீயே அத்தனை சந்தர்ப்பங்களையும் உருவாக்கு. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு பல வாய்ப்புகளை தந்து கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் உனக்கான அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, இந்த வாழ்க்கை நான் உனக்கு தந்திருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். ஆனால் உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் சரியானதாக அந்த நொடியில் இல்லாததற்கு காரணம், அந்த நேரத்தில் நீ கேட்டது கிடைத்தால் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்கும் என்பதனால்தான். என் பிள்ளையே, நீயே சற்று சிந்தித்து பார். ஒரு விஷயம் நடந்தால் நம் வாழ்க்கை எப்படி மாறும், இந்த விஷயம் நடக்கவில்லை என்றால் நம் வாழ்க்கை எப்படி திசை திரும்பும் என்று நீ சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக அன்று நடக்காத ஒரு விஷயத்தினால் இன்று உன் வாழ்க்கையில் எத்தனை நன்மைகள் நடந்திருக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அன்று நடக்காத ஒரு காரியத்தினால் வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்கும். அதற்கு காரணம் அவர்கள் தேவையில்லாத சிந்தனைகளாகத்தான் இருக்கும். தேவையில்லாத காரியத்தை செய்ததனால் தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடையாமல் சென்றிருப்பார்களே தவிர ஒரு பொழுதும் அவர்களுக்கு நல்லது என்றால் அது அவர்கள் கைகளில் கிடைக்காமல் போயிருக்காது. தன்னுடைய எண்ணங்களால் தன் வாழ்க்கையை தானே தொலைத்திருப்பார்களே தவிர இதுவெல்லாம் எல்லோருக்கும் எளிதில் வாழ்க்கையில் நடந்து விடுவது கிடையாது. என் பிள்ளையே, இந்த வராகி சொன்னது போல நெற்றி குங்குமத்தை தொட்ட உனக்கு இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற அற்புதங்கள் எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம் என்று ஒரு நாளும் என் பிள்ளை அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து விடாதே. நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படியே மலர்ந்துவிடும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரத்திலுமே இந்த அம்மா உனக்கு உறுதுணையாக நிற்கின்றேன். என் நெற்றி பொட்டை தொட்ட உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக மங்களகரமான நிகழ்வு ஒன்று நடந்துவிடும். அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். நான் சொன்னது போல உன் வீட்டு கதவை பேரதிர்ஷ்டம் வந்து தட்டும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எல்லா காலகட்டத்திலும் நீ வேதனைப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிய பொழுது என் பிள்ளை நீ எனக்கு நன்றி சொன்னாய் அல்லவா? அதுபோலத்தான் இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எண்ணி நீ மகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்லாமல் உன் வராகி அம்மா எனக்கு மிகுந்த நன்றியையும் நீ சொல்லிவிடத்தான் போகின்றாய். நான் ஒரு நாளும் உனக்கு வேதனைகள் கொடுக்கும் மனிதர்களை விட்டு வைத்ததில்லை. அவர்களுக்கு உரிய அத்தனை தண்டனைகளும் உடனுக்குடன் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைத்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கு நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த நேரம் இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் தருகின்ற அத்தனை இன்பங்களும் துன்பங்களும் உனக்குத்தான் சொந்தமானது. உன்னுடைய துன்பத்தை உன்னுடைய நண்பன் என்று யாரும் பங்கெடுத்து கொள்ளப் போவது கிடையாது. உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் பங்கெடுத்து கொள்ள ஓடோடி வருவார்கள். அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய நினைப்பார்கள். ஒரு முறை கவலைப்பட்டு கண்ணீர் வடித்து பார், என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று சொல்லிப்பார். நிச்சயமாக அவர்களினுடைய உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய வந்துவிடும். அதனால் என் பிள்ளையே, சூழ்ந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கஷ்டமோ நஷ்டமோ இருக்கத்தான் செய்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதும் துணிந்து நின்று கொண்டால் என்றுமே உனக்கானவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடும். எதையும் அனுபவிப்பதற்கு என் பிள்ளை தயாராக இருந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையை தொலைத்து விடாதே. எந்த சூழ்நிலைகளிலும் இருந்து இந்த வாழ்க்கை நீ யாருக்கும் விட்டு கொடுக்க நினைத்து விடாதே. என் பிள்ளையே, அழகான அற்புதமான சந்தோஷமான இந்த வாழ்க்கை உனக்கு இருப்பதை நீ எப்பொழுது உணர்கின்றாயோ அப்பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷங்களையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். என் பிள்ளையே, பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வராகி தொடர்ச்சியாக உன் வாழ்க்கையில் தந்து கொண்டிருக்கின்றேன். என்றென்றும் என் குழந்தைக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதில் உன்னை விட நான் அதிக கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை என்னுடைய நெற்றி பொட்டை தொடும் பொழுது என்ன நினைத்தாய்? அம்மா இன்று நிச்சயமாக நாம் வேண்டியதை நமக்கு கொடுப்பாள் என்றுதானே. உன்னை நான் ஏமாற்றி விடுவேனா? நிச்சயமாக நீ கேட்டதை உன் வாழ்க்கையாக்கி நான் கொடுத்து விடுவேன். என்ன வேண்டும் என்று நினைத்தாலும், எந்த விஷயம் இந்த வாழ்க்கையாக வேண்டும் என்று நீ எண்ணினாலும் அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக்கி தர வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. என் பிள்ளையினுடைய ஆசையை நான் ஒருபொழுதும் நிராகரிக்க மாட்டேன். என் குழந்தைக்கு தர வேண்டிய விஷயங்களை நான் ஒருபொழுதும் தராமல் சென்று விட மாட்டேன். எதை நினைத்து எதை செய்தாலும் அதில் உனக்கு ஏதேனும் ஒரு லாபம் இருக்கும் என்பதில் அம்மா உறுதியாக இருக்கின்றேன். அதனால் தான் இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், உனக்கு என்ன நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை ஏற்றுக்கொண்டு நீ பயணித்து கொண்டே இரு. ஓரிடத்தில் நின்று வேடிக்கை பார்க்காதே. நீ திரும்பி பார்க்கின்ற நேரத்திற்குள் எல்லோருமே உன்னை தாண்டி சென்று விடுவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாருடைய எண்ணங்களும் யாருடைய செயல்களும் உன் வாழ்க்கையாக மாறுவதற்கு நீ இடமளிக்காமல் உன்னுடைய நல்ல எண்ணங்களை இந்த வாழ்க்கையாக்க நீ முயற்சிகளை செய்து கொண்டிரு. என் பிள்ளையே, உனக்கு துணை இந்த தாய், உன்னோடு இருக்கப் போவது இந்த தாய். அதனால் என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நன்மைகளை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய சூழ்நிலைகளை சரியாக உணர்ந்து கொண்டால் போதும். என்றும் இந்த தாய் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாம் இந்த வராகி என்னால் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். இந்த தாயானவள் என்னால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்கள் எல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்கப்படும். எதையும் இழந்து விட்டோம் என்று எண்ணி வருந்தாதே. இதுவரை நாம் இழக்காத விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படு. இழந்தது எல்லாம் உனக்கானது அல்ல. உன் கைகளில் இருக்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் உனக்கு சொந்தமானது. அதுவும் நிரந்தரமானது கிடையாது. நிரந்தரம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சரியாக எதிர்கொண்டு எல்லாவற்றிற்கும் நம் தாய் நமக்கு கொடுக்கின்ற ஒரு ஒத்துழைப்பு மட்டும் போதும். தேவையில்லாது யாரிடத்திலும் எந்த உதவிகளையும் கேட்கக்கூடாது என்பதனை உணர்ந்து விட்டால் நான் நடத்தப் போகின்ற பேரதிசயம் என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக காண முடியும். யாராலும் உன் வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை தர முடியும் என்றால் நீ உன் வாழ்க்கையை சரியாக வாழவில்லை என்று அர்த்தம். இனிமேலாவது இந்த வாழ்க்கையை நீ யார் கைகளிலும் ஒப்படைக்காமல் உனக்கானதாக மாற்றி வாழ்ந்து பார். அதன் பிறகு உனக்கு நடக்கவிருப்பதும் தெய்வம் உனக்கு எந்த அளவிற்கு துணை இருக்கின்றது என்பதனையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இனி உன் வாழ்க்கைக்கு என்றென்றும் இந்த தாயானவள் நான் பொறுப்பெடுத்து கொண்டிருப்பது போல நான் இப்பொழுதும் அதைத்தான் அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் உனக்கு தர நினைப்பது எல்லாமும் உன் மனதில் இருக்கின்ற சந்தோஷத்தினுடைய ஒரு பக்கம்தானே தவிர முழுமையும் உடனடியாக உனக்கு கிடைக்கவில்லை. சில நாட்களுக்குள் எல்லாமும் உன்னை வந்து சேரும். நீ என் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கைக்கு நிச்சயமாக உனக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட காயங்களிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர இந்த வராகி எனக்கு தெரியும். எதிர்வருகின்ற நாட்களில் உன் சந்தோஷத்தை மட்டுமே நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிரு. நான் என்றும் உன்னோடு நின்று கொண்டிருப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.